வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து அரூர்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஜோடி ஆர்டர் கொடுத்துருக்காரு. B+ speaker 200 watts போட்டு அண்ணா என்கிட்ட இருக்கிற பெட்டி மாதிரியே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அண்ணா அதே மாதிரியே வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர் பார்டர் போட்டு 200 வாட்ஸ் ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா வந்து B+ பிராண்டில் வந்து கேட்டிருக்காரு. பஞ்சிங் நல்லா இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஜானி ஸ்பீக்கர் வந்து சேலத்துலேருந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இந்த யார் ஸ்பீக்கர் வாங்கினாலுமே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வாங்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காயில் ஒராசுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. பெட்டி எல்லாமே ஃபைனல் ஆகிடுச்சு பாருங்கள். பெட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீடிங் போட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் வந்து பார்டர் காட்டியிருந்தாங்களாம் அந்த பெட்டியில். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பார்டர் காட்டி ரெடி பண்ணியாச்சு. பாக்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா மேலே அலுமினியம் ஷீட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டியான எஸ்எஸ் வந்து பேனட் ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணின்னு இருக்கிறோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஆல்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்தார். பாக்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ப்ளைவுட் எல்லாமே கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு. ஆனால் இவனுக்கு இது கூடவே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். காலையில் ஒரு 9 மணி போல் வந்தார். சரி நான் இன்றைக்கே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அண்ணா வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. பாக்ஸ் புதுசு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த ஆல்டேஷன் பண்ணிட்டு போகிறதுக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பழைய பாக்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மடக்கி அடித்து அதுக்கும் வந்து பின் பண்ணி தான் கொடுத்து அனுப்புகிறோம். ஏன்னா வந்து நாளை பின்னைக்கு எடுத்துகிட்டு போனால் கூட வந்து ஒரு 5 வருஷமாச்சு பெட்டி மறுபடியும் வந்து உழைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா மடக்கி பின் பண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து இது மாதிரி பெட்டியோ இல்லை வந்து ஆல்டேஷன் எதனா பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், புது பெட்டி எது பழைய பெட்டி எதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மேட்டு போட்டு வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் பர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணால் தான் தெரியும் இது பழைய பெட்டினே. மற்றபடி வந்து வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியாது. ஏன்னா வந்து பழைய பெட்டியும் புது பெட்டியும் ஒரே சேமாக தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். எந்த பக்கத்துலேயும் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு கீழே கட்டைக்கு போல்ட்டு போட்டு கொடுத்துட்டு பெயிண்ட் பண்ணியாச்சு. இதுக்கும் பெயிண்ட் பண்ணிவிட்டு அவரே ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்தார். அதையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அதேமாதிரி பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஸ்பீக்கர் வாங்கிட்டு வந்தது பழைய ஸ்பீக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதை 300 வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காயில் வந்து வாங்கும் போது பார்த்திங்கன்னா எந்த ஸ்பீக்கர் வேணாலும் வாங்குங்க, அந்த போர் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வாங்குங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் ஸ்பீக்கரு. காயில் ஒராசாது, சீக்கிரத்தில் வந்து காயில் போகாது. அந்த பஞ்சிங் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேஸ் வரல பேஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறதுக்கு காரணம்னா பேப்பர் ஃப்ரீயாக இருந்தால் தான் அந்த பேஸ் வரும். அப்படின்னா தான் இல்லை வந்து இல்லைன்னா வராது. அது மாதிரி வந்து பேப்பர் ஃப்ரீயாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கிங்க. பெட்டி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பேக் சைடில் வந்து ஹோல் கேட்டிருந்தார். அதே மாதிரி பேக் சைடில் ஹோல் பண்ணி ஒயர் அவுட் எல்லாமே எடுத்தாச்சு. பெட்டி எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வண்டியில் எல்லாமே ஏற்றி விட்ருக்காங்க. இது மாதிரி வந்து பெட்டியோ இல்லை வந்து என்ன டவுட்டுனாலும் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணுங்கள்.
இல்லை அப்படின்னா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் டைம் இல்லைனா அப்படின்னு. ஏன்னா நிறைய ஒர்க் இருக்கும் நம்மளுக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுனா நீங்கள் என்ன ஒரு டவுட்னாலும் இல்லை கொட்டேஷன் எதனா தேவைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி விட்றேன். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பக்கம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கும் மைக் செட் நண்பர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடு.